வணக்கம் தோழர்களே. மேற்கு வங்கத்துல மம்தா பானர்ஜி அவர்களை தீதி என்று அழைப்பார்கள். தீதி என்றால் அக்கா. tamilnadu ல தூத்துக்குடியில கனிமொழி அவர்களை அக்கா என்று அழைக்கிறார்கள். போகிற இடங்கள்லாம் மக்கள் வரவேற்று கொண்டாடுகிறார்கள். தன்னால முடிஞ்ச அளவுக்கு போட்ல போய், டூ வீலர்ல போய், அங்க போய் டிராக்டர்ல போய், எல்லா வழியிலும் மினி பஸ்ல போய், எந்தெந்த வழியில உள்ள போக முடியுமோ போய் மக்கள் பக்கத்துல நிக்கிறார். கிட்டத்தட்ட 7 நாட்களாக தண்ணிக்குள்ள கடந்து வேலை பார்த்து அந்த மக்களினுடைய துயரங்கள்ல பங்கெடுக்கிறார். இது காவிகளை கதற வைத்திருக்கிறது, தம்பிகளை பதற வைத்திருக்கிறது. பயங்கரமா மூட அவுட்டாய் போய் இருக்கிறாங்க. என்னையா இந்த அம்மா போயிட்டு ஒரு நாள் போஸ் கொடுத்துட்டு வந்துரும் பார்த்தா கடையா கடந்து வேலை பார்க்கறாங்க இல்லையா அப்படின்னு காண்டு. அதனால என்ன சொல்றாங்க தெரியுங்களா? தேர்தல் வரப்போகுது இல்ல, அதனால அந்த அம்மா விழுந்து விழுந்து வேலை பார்க்குது, தேர்தல் வரலன்னா அந்த அம்மா ஏமா போகுது அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுறாங்க. நமக்கு என்னன்னா, வந்திருக்கிற வெள்ளம் சாதாரண வெள்ளம் இல்லை. இன்னைக்குதான் ஒரு அறிவிப்புல நான் படிச்சேன், மேட்டூர் அணை உடைஞ்சு வந்தா எவ்வளவு வெள்ளம் இருக்குமோ அது போல 2 மடங்கு அதிகமான வெள்ளம் இருக்கு. தூத்துக்குடியில வந்த வெள்ளம் ஒரு 100 ஆண்டுகளில் நாம் பார்க்காத 95 சென்டிமீட்டர் மழை அங்கு பெஞ்சிருக்கு. இந்த மழை மிகப்பெரிய அழிவை செய்யக்கூடிய ஒரு மழையா இருக்கு அப்படின்னு பேசப்பட்டு நாம் என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இவ்வளோ பெரிய பேரிடர் வந்திருக்கு, இங்க பிரைம் மினிஸ்டர் போகல, நிர்மலா சீதாராமன் வரல, கனிமொழி அவர்களை எதிர்த்து களத்துல நின்னவங்க யாரு? அக்கா தமிழிசை. அவங்க சொந்தக்காரங்க அங்க நிறைய இருக்கிறாங்க, அவங்க போய் நிக்கல. இம்புட்டு உருட்டு உருட்டுறாங்களே தம்பிங்க. அண்ணே திருநெல்வேலியோட டிராப் ஆகி வீட்டுக்கு ஓடியான்ட்டார். அதே போலதான் அண்ணாமலை போனதுக்கு 2 போட்டா புடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துகிட்டே இருந்தார். இப்படி எல்லா கும்பலும் போய் போய் போட்டா எடுத்துட்டு வீட்டுக்கு வரும்போது திருநெல்வேலியை தாண்டாத போது ஒத்த மனுஷியா அவங்க கூட சில அமைச்சர்களை வச்சுக்கிட்டு தெரு தெருவா போய் வேலை செய்யறாங்கன்னா பாராட்டி தானே ஆகணும். நிறைய வாங்க, நல்லா கால் வலி விடுங்க அப்படின்னு நிறைய பேசுவாங்க. நான் திமுக கிடையாது, திமுக கூட்டணியில இருக்கிற கட்சி உறுப்பினரும் கிடையாது. நான் ஒரு எழுத்தாளர் சங்கத்தினுடைய பொறுப்புல இருக்கேன். ரெண்டாவது, நான் போய் எனக்கு எம்பி சீட்டு கொடுங்க, எம்எல்ஏ சீட்டு கொடுங்க, வாரியம் கொடுங்கன்னு கேட்க முடியாது. ஏன்னா நான் சிங்கிளா வேலை பார்த்துட்டு இருக்கிற ஆளு. அதனால பணப்பெட்டி கொடுங்கன்னு வாங்கிட்டு வந்து வைக்கிற மாட்டேன். அப்படி வாங்கியிருந்தா நான் வீடு கட்டிட்டு உட்காந்துருப்பேன், வாடகை வீட்டில் உட்கார மாட்டேன். உங்க உருட்டெல்லாம் உங்க சகாக்களோட வச்சுக்கணும். இங்க வந்து உருட்டுனா ஏறி மிதிச்சிருவேன், சரியா? ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, கனிமொழி அவர்கள் மக்களுக்கு செய்கிற தொண்டு நடக்கிற இடங்களில் எல்லாம் போய் நீங்க கமெண்ட்ஸை பார்த்து பார்த்தீங்கன்னா, தேர்தல் வந்துருச்சுன்னு உட்காந்து வேலை பார்க்குறாங்கக்கா, பெண்டை நிமித்திட்டாங்க போல இருக்கு மக்கள் அப்படின்னு அசால்ட்டா எழுதுறது. நீ போக மாட்ட, ஆளுகிற ஒன்றிய அரசு போகாது, ஒரு மண்ணு வெட்ட மாட்டாங்க. ஆனா 42,000க்கு மேற்பட்டவங்களை காப்பாற்றணும். புயல் வந்த அன்னைக்கே போய் களத்துல நின்னுட்டாங்க. அங்கிருந்து நேரா டெல்லியில இருந்து இங்க தூத்துக்குடி தான் வந்தாங்க. புயல் நடந்துட்டு இருக்கு, பயங்கரமா இருக்கு. அந்த சூழல்ல போய் அங்க இறங்கி மக்களோட பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒண்ணு சொல்லவா, வெரி சிம்பிளா புரிய வைக்கிறேனே. இப்ப என்ன தேர்தல் வரப்போகுது, அவ்வளவுதானே? சரி, என்ன மக்களுக்கு தேவை? பாதுகாப்பான தங்குற இடம், பாதுகாப்பான உணவு, மருந்து, அவங்களுக்கு ஆலோசனை, அவங்கள அரவணைச்சிட்டு போறதுக்கான ஒரு இடம், அப்படித்தானே? அவங்க மழை தண்ணி முடிஞ்சிச்சுன்னா அவங்களுக்கான பணப்பயன் இதெல்லாம் கொடுத்து அவங்கள பாதுகாக்கணும், அப்படித்தானே செய்யணும். இதுக்கு எதுக்கு வீடு வீடாக போகணும்? சென்ட்ரா ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு ஆர்டர் போட்டே வேலை நடத்திருக்கலாம்ல. ஏ, நீ இந்த ஊருக்கு பால் பாக்கெட்டை கொண்டு போ, நீ இந்த ஊருக்கு சோறு எடுத்துட்டு போ, நீ இந்த ஊருக்கு அரிசி எடுத்துட்டு போ, நீ இந்த ஊருக்கு மருந்து கொண்டு போய் கொடு, இந்த குழந்தைங்களை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேரு, அங்க கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்கன்னு ஃபோன் வந்துச்சு, அவங்கள அங்க சேருன்னு வெறும் கட்டுப்பாட்டு அறையில உட்காந்துக்கிட்டு ஒன்றிய அரசாங்கம் மாதிரி வேலை பார்த்துட்டு போலாம்ல. ஏன் பண்ணல? அப்போ ஒரு இடத்துல இருந்து வேலை செய்ய முடிகிறவங்க ஆனா ஊர் ஊரா போய் வேலை செய்யறாங்க, கிராமம் கிராமமா போய் வேலை செய்யறாங்கன்னா என்ன அர்த்தம்? மக்களின் மீது அன்போடு வேலை செய்யறாங்கன்னு அர்த்தம். வெறும் தேர்தல் குறியீடுனா அவங்க வேலையை ஓரமா உட்காந்து முடிச்சு விட்டு போயிடலாம். இதுல என்ன அப்படின்னா, இந்த ஒத்த ஓட்டு பாஜக இருக்குல்ல, வார் ரூம்ல உட்காந்துட்டு நெஞ்சில வாரி வாரி அடிச்சுக்கிறாங்க. சொந்த தொகுதியில ஜெயிக்க முடியாத அண்ணாமலையெல்லாம் வாய்கிழிய பேசுறாரு. அதோட இந்த வார் ரூம் குரூப் இருக்குல்ல, ஒரு ஆளு 9000 ஐடி வச்சுக்கிட்டு எழுதுவானுங்கல்ல, அந்த வார் ரூம் குரூப் அப்படி எழுதுது, பாத்தீங்களா ஹஹான்னு. அதுல ஒரு வைத்தறிச்ச தெரியுதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த பெரும் வெள்ளத்தை வைத்து அரசியல் செய்யலாம்னு நினைச்சிட்டு இருந்த பிஜேபி RSS சங்க பரிவாரினுடைய முதுகுல சாட்டையடி விழுந்திருக்கு. அவங்க அரசியலே பண்ண முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்டு இருக்கிறார்கள். நீங்க ஒன்ன யோசிங்க, இதே வெள்ளத்துல பிஜேபியில இருக்கிற நயினார் நாகேந்திரன் போய் ஒரு குழந்தைய காப்பாத்துற மாதிரி பிஜேபி குழந்தை, ஒரு சின்ன கை குழந்தைய காப்பாத்தி அங்க போய் ஷூட்டிங் எடுத்துட்டு வர்றாரு. அப்புறம் நம்ம மக்கள் வழக்கம் போல உட்கார வச்சு டார் டாரா கிழிச்சு தொங்க போட்டாங்க. இவர் கதை அப்படி. அண்ணாமலை அண்ணன் திருநெல்வேலிக்கு ஓடுறாரு.
ஆளே இல்லாத தெருவுல நைட்டு ஒரு சின்ன வெளிச்சத்தை வச்சு 4 போட்டோ எடுத்துட்டு அவர் கிளம்பிட்டாரு அண்ணாமலை. போட்டோட போனோம்னா போட்டு உடைச்சிருவாங்க சாமி, நம்ம அதுல போய் சிக்கிறக்கூடாதுன்னு ஓடி ஒளிஞ்சிறாரு. சரி, நம்ம அண்ணன் தான், அண்ணன் சீமான் இந்த நாட்டையே நட்டக்கமா நிக்க வைப்பேன்னு வரலையா, தமிழ்நாட்டை அப்படியே குத்தலா நிக்க வச்சிருவேன், நான் பயங்கரமான ஆளு அப்படின்றாருல. இந்த பயங்கரமான ஆளு கெண்டைக்கால் கூட நினையல. கெண்டைக்கால் நினையல என்ன அர்த்தம், பாதமே நினையல. அந்த தண்ணியில போட்ல நின்னுக்கிட்டு வீல் வச்ச போட்டு, அந்த வீல் வச்ச போட்டுல இழுத்துக்கிட்டு போறானுங்க தம்பிங்க கயிறை வச்சு. அதுல நின்னுக்கிட்டு பவர் ஸ்டார் மாதிரி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு ஏன்ட்டு. இந்த கூத்தெல்லாம் போட்டா புடிச்சு போட்டு அசிங்கப்பட்டுச்சு இந்த கும்பல். ஆக வெள்ளத்தை வைத்து அரசியல் செய்தது ஒரு கூட்டம். அங்க உள்ளேயே போய் ஒத்த ரூபாய்க்கு உதவி செய்யாத இந்த கும்பல்லாம் வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசி அடிச்சாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, இந்த 7 நாளாக 25,000 பேருக்கு மேற்பட்ட மக்களுக்கு சொந்த காசுல உணவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மதுரையில தயாரிச்ச உணவை கொண்டு போய் அங்க வச்சு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரிங்க, மக்களை தேடி போகணும். நேத்து ஏரலுக்கு போயிருக்கிறாங்க. ஏரல்ல என்ன நடந்திருக்கு, இந்த வழிகாட்டு பலகையே இப்படி கவுந்து கிடக்கு. ஒரே ஒரு 2 வீலர் தான் போக முடியும், அதை தாண்டி காரு கீரு லாரி எதுவும் போக முடியாது. அப்படியான சூழ்நிலையில ஏரல்ல வெள்ள பாதிப்பு இன்னும் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு 2 வீலர்ல உடஞ்சு கிடக்கு பாலம், பாதையெல்லாம் ரயில்வே பாலத்தவே 2 தடவை அடிச்சுட்டு போயிடுச்சு, ஞாபகம் வச்சுக்கோங்க. பாதையெல்லாம் உடஞ்சு சுக்கு சுக்கா கிடக்கு. அந்த பாதையில மெதுவா ஒரு தம்பியை ஓட்ட சொல்லி உங்க பின்னாடி உட்கார்ந்து ஏரல் பகுதியில மீட்பு பணிக்கு போயிட்டாங்க. அந்த மழை வெள்ளத்துக்குள்ள மக்கள் கொண்டாடுறாங்க.
பண்ணி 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 அதெல்லாம் யாராவது சீட்டு யாராவது நீ யாரும் போடு.
ஒரு அம்மா அழுகுறாங்க, அம்மா நாங்க ரொம்ப பயந்துட்டோம், நாங்க எங்க வாழ்க்கையிலே பார்க்கலன்னு. கையை பிடிச்சிக்கிட்டு நீங்க பயப்படக்கூடாது, நல்லதா நினைங்க, வேற ஒண்ணும் நடக்கல இல்ல, நீங்க பயந்தீங்கன்னா குழந்தைங்க பயப்படுவாங்கல்ல, நம்பிக்கையாயிருங்க, நாம எல்லாத்தையும் சரி பண்ணி மேல வந்துருவோம் அப்படின்னு அந்த கையை பிடிச்சு சொல்லும் போது அந்த அம்மாக்கு இருக்கமா அந்த அவங்க கையை பிடிச்சி அவங்க பேசுன அந்த இந்த உரையாடல் இருக்குல்ல, பாக்குறவங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட வச்சுச்சு ஒண்ணு. ரெண்டாவது, நிவாரண பொருள் வாங்க வர்றாங்க. ஒரு கணவனும் ஒரு நிறை மாத கர்ப்பிணியுமா இருக்கிற ஒரு பொண்ணு பாப்பா ஒருத்தி வர்றா. வந்து நின்று நிவாரண பொருள் வாங்கணும். வாங்கினோடனே அவங்க கணவர் சொல்றாரு, நீ வாங்கு நீ வாங்கு அப்படின்றாரு. அவர் என்ன அவங்கள வேலை வாங்குறீங்க, நீங்க தான் வேலை செய்யணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு நிவாரண பொருள்களை அவர் கையில கொடுத்து பத்திரமா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. நீ கொடுக்க போனது நிவாரண பொருள், அது ஆம்பளை வாங்கினா பொம்பளை வாங்கினாலும் கொடுத்துட்டு வந்துருக்கலாம். ஏன்னா மற்ற கட்சிக்காரன் பூரா அப்படிதான் இருப்பான்.
அதிமுக போச்சு, ஒரு 14 வயசு குழந்தை செத்துச்சு, இன்ன வரையும் ஒருத்தரும் வாய் திறக்கல. 14 வயசு உழைக்கிற வீட்டுல இருக்கிற குழந்தை, பெண் குழந்தை செத்து போச்சு, 10th படிக்கிற குழந்தை, அதுக்கு வாயை திறக்கல இந்த கும்பல். ஆனா வாய் கிழிய வெளியே பேசும். ஆனா அங்க போய் ஒரு கர்ப்பிணி பெண்ணு வேலை பார்க்க வேண்டாம், நீங்க இருப்பா, உங்க வீட்டுக்காரர் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாருன்னு ஒரு அக்காவோட இடத்துல நின்று அதை சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு பயங்கரமா பேசப்பட்ட ஒன்றாக மாறுச்சு. நிறைய இடங்கள்ல தண்ணி கிடந்தது, தரை வழியாக போக்குவரத்தே போக முடியல. அப்படி இடங்கள்ல மீட்பு படையோட சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சுக்கிட்டு ஒரு திட்டத்தை வகுத்துக்கிட்டு போட்ல போறாங்க. போட்ல போய் போகும்போது சும்மா போகல. இந்த காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க, நம்ம காவல்துறையினர், அவங்களாம் அவ்வளவு உதவி பண்ணாங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எப்ப பார்த்தாலும் சிக்னல்ல நின்று 4 ரூபா 50 ரூபா வாங்கிட்டு திரிவாங்க, நான் பார்த்திருக்கேன். எனக்கும் காவல்துறைக்கும் சண்டை கட்டியே நிறைய, நான் 19 வயசுல இருந்து சண்டை போட்டுட்டு திரிறேன் போராடமெல்லாம். ஆனா இந்த இடத்துல காவலர்கள் உயிரை கொடுத்து வேலை பார்த்தாங்க. போட்ல ஏத்தி மொத்த அவங்களுடைய நிவாரணப் பொருள்கள் அத்தனையும் போட்ல ஏத்தி அவங்கள மீட்டுட்டு வர முடியாத இடத்துல எல்லாம் இவங்க நேரடியா கஷ்டப்பட்டு போய் அந்த மக்களுக்கு இந்த உணவுப் பொருள்கள், அவங்களுக்கு தேவையான பொருள்கள், பெட்ஷீட் என்னென்ன வேணுமோ அவ்வளோத்தையும் கொண்டு போய் கையில கொடுத்துட்டு வராங்க. அப்படி என்ன இருக்கு அப்படின்னா, உருத்தா நம்முடைய மக்கள், நம்ம தொகுதியுடைய மக்கள் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாற்றுவது நம்ம பொறுப்புன்னு அந்த பொறுப்பு தெரிஞ்சு தண்ணிக்குள்ள மீட்பு படையோட போய் வேலை பார்க்கறாங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம், அதை எப்படி கொண்டாடணும். ஆனா கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாத இந்த காவி கும்பலும் நாம் தமிழர் கும்பலும் அவ்வளவு எழுதுறான். வயித்தெரிச்ச இருக்கும்ல, அண்ணன் தான் உலகத்திலே ஹீரோன்னு நம்புற இந்த கூட்டம் அந்த ஹீரோ வேலையை வேற ஒரு அம்மா செய்யறாங்கன்னா கடுப்பாகத்தானே செய்வாங்க. இதுல என்ன தெரியுமா சொல்றாங்க நிறைய பேரு, பத்திரிகைகள் எழுதுறாங்க. சமயம் பத்திரிகை நான் பார்த்தேன் அந்த கட்டுரையை. அதுல அவர் என்ன தெரியுமா எழுதுறாங்க, எங்க எம்ஜிஆர் மாதிரி அங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்றாங்க. எனக்கு சிரிப்பே வந்துருச்சு. எம்ஜிஆருக்கும் திமுகவுக்கும் ஒத்தே வராது. ஆனா என்ன தெரியுமா எழுதுனாங்க, எம்ஜிஆர் மாதிரி பார்த்தாங்கங்க, எப்படி எப்ப போனாலும் எம்ஜிஆர் வீட்டுல சாப்பாடு கிடைக்குமோ, எப்ப போனாலும் மக்கள் பசியாத்தி விடுவாரோ, அதுபோல கனிமொழி அவர்கள் ஆக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, மக்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, சலிக்காம, தூங்கவே இல்லை, 7 நாள் தூங்காம வேலை பார்க்கறாங்கன்னு பத்திரிகைகள் எழுது. நீங்க இதை தினகரன் எழுதுனா நீங்க கேள்வி கேட்கலாம், முரசொலி எழுதுனா அவங்க அப்படிதாங்க எழுதுவாங்கன்னலாம். காமன் பத்திரிகை அதை கொண்டாடி கொண்டிருக்கிறது. இடையில ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, மீட்பு படைகளோட சேர்ந்து இவங்க தண்ணிக்கு போயிட்டு இருக்கிறாங்க. போகும்போது அங்க ஒரு தகவல் வருது, அங்க வாக்கி டாக்கி கையில வச்சிருக்கிறாங்க. வாக்கி டாக்கி மூலமாகத்தான் மக்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க. அங்க பார்த்தா ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு பிரசவ வலி வந்துருச்சு. டக்குன்னு போட்ல அந்த பொண்ணை காப்பாத்தி கொண்டு வந்து ரோட்ல நின்று இவங்களே வண்டியை மறிச்சு அந்த மெயின் ரோட்ல போற வண்டியில அந்த பொண்ணை ஏத்தி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. எம்பி சொல்லிட்டாங்க, அக்கா சொல்லிட்டாங்க அப்படின்னு எல்லாரும் அவங்களோட நெருக்கமா இருக்கிறாங்க. அப்ப அந்த பொண்ணை ஏத்திட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கிறாங்க, ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு தகவல் வந்து பரிமாறப்பட்டிருக்கு. அப்ப ரோட்ல வந்துகிட்டு இருக்காங்க ஒரு சாதாரண திமுக தொண்டை, அக்கா கனிமொழி அக்கா அப்படின்றாரு. டக்குன்னு வண்டி நீட்டி சொல்லு தம்பி அப்படின்னாங்க. அக்கா இங்கதான்க்கா நம்ம வீடு, அப்பா அம்மா எல்லாம் மாடியில இருக்காங்கக்கா, தண்ணி இன்னும் இருக்கா வீட்டுக்குள்ள அப்படின்றாங்க. உனக்கு சாப்பாடுக்கு இருக்கா, ஏதாவது உணவுப் பொருள் ஏதாவது வேணுமா சொல்லு அக்கா கொடுக்குறேன் அப்படின்றாங்க. அக்கா அதெல்லாம் நான் சமாளிச்சுக்கிருவேன்க்கா, நீங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க்கா அப்படின்னோடனே அவங்க சீட்ல அவங்க சாப்பிட்றதுக்காக வச்சிருந்த அந்த ரொட்டி ஒன்று இருந்தது, அதை எடுத்து தம்பி கையில கொடுத்துட்டு அவங்க போனாங்க.
ஏரியாவே முங்கிட்டுக்கா. ஆங்கண்ணா, எங்க ஏரியாவுல அந்த வெள்ளம் ஓடுதுல்ல, அந்த வெள்ளம் எல்லாமே ஓடுது. ஆமா, நாங்க இங்கதான்க்கா இருக்கோம். இதான்க்கா என் வீடு. ஆமாக்கா, நாங்க ஃபேமிலியோட இருக்கோம். சாப்பாடுலாம் எல்லாமே இருக்குக்கா. அங்க வெள்ளம் ஓடி ரொம்ப போயிட்டு இருக்கு, அதனால சமாளிக்க முடியல. அதனாலதான் அப்பா அம்மா எல்லாருமே மாடி மேலதான் இருக்காங்களா. பரவாயில்ல, நீங்களே தேடி வந்துருக்கு. ஓகேக்கா, தேங்க்ஸ்க்கா. ஓகேக்கா, பாய்க்கா.
அவருக்கு அப்படி ஒரு சந்தோஷம். அதை பார்த்துக்கிட்டு இருந்த அத்தனை மக்களுக்கும் ஒரு முகத்துல ஒரு சிரிப்பு இருக்கு, ஒரு ஒரு பரவாயில்லைங்க அப்படின்னு ஒரு புன்னகை இருக்கு. அவ்வளோ அழகா அவங்க வேலை பார்த்தாங்க. எனக்கே சந்தோஷமா இருந்தது பார்க்கும்போது. ஏன்னா பொதுவாக அரசியல்ல பெண்கள்லாம் என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும் போது ஒரு ஆளு அவங்க கூட வந்து கீதா ஜீவன் ரெண்டு பேரும் சேர்ந்து நின்றுட்டு அடிக்கிறாங்க பாருங்க, சூப்பரா இருந்துச்சு, பார்க்கவே நல்லா இருந்துச்சு. மாப்பிள்ளை ஊரணி, இந்திரா நகர், தலைமுத்து நகர் அப்படின்னு 3 இடம் இன்னமும் தண்ணி கிடக்கு. அங்க இருந்து பயங்கரமா வேலை பார்க்க வேண்டிய இடம். அதுல இன்னும் ஒரு 2-3 அடி 4 அடிக்கு இடுப்பளவுக்கு மேல தண்ணி கிடக்கு. அப்ப எதுலையா போலான்னா டிராக்டரை வச்சு டிராக்டர் மேல உட்காந்துட்டு அந்த ஏரியாவுக்கு பொருளெல்லாம் எடுத்துட்டு போய் அதை அங்க இருக்கிற மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதை பாக்குற மக்களுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்துச்சு. பரவாயில்லம்மா, யாருமே வரமாட்டாங்கன்னு நினைச்சோம், நீங்க வந்துட்டீங்கம்மா அப்படின்னு அவங்க நெகிழ்ச்சியா இருக்கிறாங்க. அவங்க அந்த ஊர்ல நின்று ஜெயிச்சவங்க செய்யறாங்க, இதை போய் பெருசா பேசுறீங்க அப்படின்னா சென்னை மழை வெள்ள போது அங்க வந்து கூட்டம் நடந்துட்டு இருக்கு, எம்பிஸ் கூட்டம் நடக்குது. இப்போ இவங்களெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணிட்டாரு மோடிஜி. அதை நம்ம தனியா பேசணும். நம்ம இங்க வெள்ள நிவாரணத்தை பத்தி பேசுனாலும் அது இன்னும் பேசல. மோடிஜி சஸ்பெண்ட் பண்ணி விட்டாரு 141 எம்பிஸ. அப்பா நீ உட்காந்து கத்திக்கிட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து இங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சூழ்நிலையில அங்க கூட்டம் நடந்துட்டு இருக்கும்போது சென்னை வெள்ளத்துல ஒரு நாளைக்கு பல டன் உணவுப் பொருட்களை சமைத்து கொடுத்திருக்கிறாங்க. பல டன்னு உணவுப் பொருட்களை சமைத்து அதை பேக்கெட் பண்ணி இங்க சென்னை வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு 4 நாள். அப்ப என்ன அர்த்தம்? எம்பிஆர் இல்லாத இடத்துலயும் கொடுக்குறேன்னு அர்த்தம். அதனால வாயிலேயே பேசக்கூடாது. அதே போலதான் அவங்க ஜெயிக்கவே இல்லை. ஆனா அங்க சாத்தன்குளத்துல அப்பா புள்ள 2 பேரை அடிச்சு கொண்டு போகுது. அங்க போய் நின்று அந்த மக்களினுடைய உரிமைக்காக ராத்திரி ராத்திரியே களத்துல நின்னாங்க அவங்க. அப்ப தேவைப்படுகிற போது ஓட்டு பொறுக்கிறதுக்காக போய் நிக்கிறதுக்கு அவங்க என்ன சீமானா இல்ல அண்ணாமலையா? அவங்களுக்கு ஜீன்லயே அரசியல் ஓடிட்டு இருக்கு. ஏன்னா பெரியாருடைய பேத்தி இல்லையா, ஜீன்ல அரசியல் ஓடுறதுனால அவங்க களத்துல நின்று மக்களுக்காக போராடி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதை கேலி பண்ற கூட்டம் கேலி பண்ணும், ஆனா மக்கள் கொண்டாடுறாங்கல்ல. போற இடங்கள்லாம் கோபமா இருக்கிற இடத்துல கூட இவங்க முகத்தை பார்த்தோன்னே பட்டுன்னு வந்து கையை பிடிச்சு அழ ஆரம்பிச்சிடறாங்க, வருத்தத்தை சொல்ல ஆரம்பிச்சிடறாங்க. இவங்க போய் கடகட கடகடன்னு அவங்களுக்கான மீட்பு பணி, அவங்களுக்கான உணவு பணி, நிவாரண பணி எல்லாத்தையும் செஞ்ச உடனே அந்த மக்கள் குளிர்ச்சி ஆயிடுறாங்க. இன்னைக்கு தூத்துக்குடிய அக்கா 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 கனிமொழி அக்கா கனிமொழி அக்கா அப்படின்னு சொல்ற அளவுக்கு, வீட்டுக்கு வீட்டு அடையாளம் தெரிகிற அளவுக்கு அவங்க நெருக்கமா அந்த மக்களோடு ஒன்றி வாழ்றாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எம்பி ஒரு இடத்துல உட்காந்துட்டு ஆர்டர் போட முடியும், ஆனால் டிராக்டர்ல போய், டூ வீலர்ல போய், மினி பஸ்ல போய், அதோட போட்ல போய், இப்படி எதெல்லாம் போக முடியுமோ அத்தனை வடிவத்திலையும் போய் மக்களை சந்தித்து மிகப்பெரிய அளவுக்கு மீட்பு பணியில கடற்படையோடு சேர்ந்து நல்ல கடுமையான முயற்சியை மேற்கொண்டிருக்கிற தோழர் கனிமொழி அவர்களுக்கு உண்மையிலேயே வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.